முவஃபரன் பூரணமாகவும், தையிபன் பிஹி நஃப்சுஹு அவன் மன நிறைவாகவும். இந்த ரெண்டு கிலோ அரிசியை முதலாளி கொடுக்க சொல்லியிருக்காரு, ஏழை மக்களுடைய பசியை தீர்க்கிறதுக்காக கொடுக்க சொல்லியிருக்காரு, அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்கட்டும் என்று மனசார நினைத்துக் கொண்டு அதை விநியோகம் பண்ணுவானேயானால் அஹதுல் முத்தசத்திகீன், அவனும் தர்மம் செஞ்ச ஆள்ல ஒரு ஆளாயிடுவான். இவனுடைய காசே கிடையாதுங்க, முதலாளியுடைய பொருள் தான் விநியோகம் பண்றான். அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா அந்த பொருள் ரெண்டு பேரும் விநியோகம் பண்ணாங்கன்னு கணக்கு எழுதுறான். முதலாளிக்கு விநியோகம் பண்ண நம்ம கிடைச்சு போகுது, இடையில இருந்ததை விநியோகிக்கிறானே அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னு சொன்னா நீயே கொடுத்த, நம்ம காசு கிடையாது, அது அதுல நமக்கு எந்த ஒரு பங்குமே கிடையாது. அவர் சொன்னதான் நம்ம நிறைவேற்றுறோம். அதுக்கே என்ன கிடைக்குமா? நம்ம சொந்தமா கொடுத்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அது கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நேர்மையா இருக்க வேண்டும், முழுமையா நிறைவேற்ற வேண்டும், மனநிறைவோடு வெறுப்பு இல்லாமல் அந்த காரியத்தை செய்ய வேண்டும். இப்படி செய்வார்களே ஆனால் அஹதுல் முத்தசத்திகீன், அவனும் தர்மம் செஞ்சவர்கள் ஒரு ஆளாக ஆகிவிடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னைக்கு பித்ரா பித்ராண்டு ஒரு தர்மம் இருக்கிறது, இதை மக்கள் எல்லாம் வசூல் பண்ணி விநியோகிக்க சொல்றோம். விநியோகிக்கும் பொழுது மக்கள் என்ன செய்யறாங்க? நிர்வாகிகளா இருக்கக்கூடிய விநியோகிக்கிறாங்க. எப்படி விநியோகிக்கணும்? இது நம்முடைய இல்லை, ஆனாலும் இந்த பணிக்காக இது தரப்பட்டிருக்கிறது. அதை கொடுக்கும் பொழுது ஒரு மிடுக்கு வச்சுக்கிட்டு, ஒரு நெஞ்ச நெஞ்சு நிமித்திக்கிட்டு, ஒரு ரஃபாக முறையில பேசிக்கொண்டு, வரக்கூடிய மக்களை இன்சல்ட் பண்ணிக்கொண்டு, அவங்களுடைய வறுமையை வந்து ரொம்ப கேவலப்படுத்திக் கொண்டெல்லாம் விநியோகிச்சு வைங்க, ஒண்ணுமே கிடையாது, ஒரு பிரயோஜனம் மறுமையில கிடைக்காது. எப்படி கொடுக்கணும்? இது நம்முடைய இல்லாவிட்டாலும் இது வந்து விநியோகிப்பதற்காக வந்தது, இது நம்ம நேர்மையாக அனைத்தையும் கொடுத்து விட வேண்டும், பூரணமா கொடுத்து விட வேண்டும், மன சந்தோஷத்தோடு என்ன செய்யணும்? கொடுத்து விட வேண்டும். அந்த ஏழைகள் பசியாறுவதில் நம்ம மகிழ்ச்சி அடைய எண்ணத்தோடு என்ன செய்யணும்? கொடுத்து விட வேண்டும் என்று நம்ம கொடுத்தோம்னு சொன்னா ஃபித்ரா கொடுத்தவனுக்கு நன்மை கிடைக்கும், அது ஒரு விஷயம். விநியோகம் பண்ணோம்ல வசூல் பண்ணி நமக்கு அவ்வளவு நன்மை கிடைக்கும். இவன் லட்சம் பேருக்கு ஃபித்ரா கொடுத்தான், இவன் ஆயிரம் பேருக்கு ஃபித்ரா கொடுத்தான், இவன் ஐநூறு பேருக்கு ஃபித்ரா கொடுத்தான் என்கிற அளவுக்கு அதுலேயும் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப நம்ம என்ன விளங்கணும்? எந்த ஒரு இடத்திலையும் கடையோ நிறுவனமோ கட்சியோ சங்கமோ அலுவலகமோ வீடோ எங்க வேலை பார்த்தாலும் வேலை பார்க்கிறவங்க அதிகமா இருப்போம், முதலாளிகளாக இருப்பவர்கள் கம்மியாக இருப்போம். அதிகமான பேர் ஏதாவது நிறுவனத்தில் என்ன செய்யக்கூடியவர்களா இருப்போம், பணியாற்றக்கூடியவர்களாக இருப்போம். அப்படி இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கியிருந்தார் என்று சொன்னால் நம்ம எதை கடைபிடிக்கணும்? இந்த ஒப்பந்தத்தில் நமக்கு ஒரு கடமை இருக்கிறது. ஒரு முதலாளிட்ட வேலைக்கு சேர்ந்தோம்னு சொன்னா நாங்க உனக்கு விசுவாசமா உழைப்பேன், நீ எனக்கு என்ன செய்ய, நாளைய மாதம் முதல்ல கூலியை கொடு என்கிற அளவு இருக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த வேலை செய்யக்கூடியவர்கள்ட்ட இன்னொரு நோய் இருக்கிறது. வேலை வாங்குற வரைக்கும் அவன் காலை பிடிச்சி கையை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி ஒரு வேலையை வாங்குறான். ஒரு நிறுவனத்துல வேலை வாங்குறதுக்காக வேண்டி சிபாரிசு பண்ணுவான், அரிசி வைப்பான், அப்படி பண்ணுவான், அப்படி பண்ணுவான், எல்லாம் பண்ணிவாரா.
போய் உட்கார்ந்த உடனே செட் ஆயாச்சா, சீட்ல உட்கார்ந்தாச்சுல, இப்ப என்ன ஆச்சு? பர்மனன்ட் ஆயிட்டான்னு வைங்க. இந்த ஒப்பந்த தொழிலாளியா இருந்தா ஒழுங்கா போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஒப்பந்தம் என்னது? வேலைக்கு கூலி, ஒரு நாளைக்கு இந்த சம்பளம், வேலை பார்த்தா கூலி, வேலை வேண்டு போயிட்டே இருந்தா அவன் ஒழுங்கா இருப்பான். இந்த ஒப்பந்த தொழிலாளி இல்லாம பர்மனன்ட் ஆயிட்டான்னு வைங்க, அப்புறம் என்ன ஆயிரும்? இந்த வேலை வாங்குறது எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு கெஞ்சினோம், எவ்வளவு லஞ்சம் கொடுத்தோம், எவ்வளவு சிபாரிசுக்கு அலைஞ்சோம், எல்லாத்தையும் மறந்துட்டு யூனியன் சேர்த்தானோ. யூனியன் சேர்க்கலாம், எப்ப சேர்க்கலாம்? அநியாயத்துக்கு சேர்க்கலாம். முதலாளி அநியாயம் பண்றான், ரெண்டு மாசம் சம்பளம் தரல, அப்ப என்ன செய்யலாம்? யூனியன் சேர்க்கலாம். கூப்பிட சம்பளத்தை கொடு, ஒன்னா சேர்ந்து கேட்கலாம். என்ன பேசணுமோ அதை கொடுத்துட்டு இருப்பான், அதுல எந்த குறையும் இருக்காது. இவன் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இவன் ஏழு மணி எட்டு மணி நேரம் பத்தாது, உங்களுக்கு ஆறு மணி நேரமாக்கு அப்படி ஒத்தனா கேட்டா போலான்டுவான். ஏழு சாப்பிட்டு விடுறா. சரி, ரகசியமா கூடி நம்ம ஆறு மணி நேரம் வேலை கேட்போம். சரி, கோரிக்கையை வச்சு தெரிஞ்சா பரவாயில்ல, எல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக்குன்றாங்க. எல்லாம் சேர்ந்து நிறுவனத்துல ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் வேலை பார்க்கறவங்களுக்கு இயலாது, ரெண்டு மணி நேரத்துக்கு கூட இல்லைன்னா வேலை பார்க்க மாட்டோம். இந்த யூனிட் சேருவது, இந்த யூனிட் சேருவது ரொம்ப ஆபத்து. எப்போதுமே நல்லது தான் யூனிட் சேரணும். எங்கெல்லாம் அந்த யூனியன் வைத்திருக்கிறார்களோ அவங்க என்ன செய்வாங்கன்னா சுயநலனுக்காக வேண்டி அவங்களுடைய நியாய அநியாயங்களை புறக்கணிப்பார்கள். அவங்களாம் ஒன்னா சேர்ந்து என்ன செய்வாங்க, யாருக்கு யூனியன் இருந்தாலும் சரி, அது ஆட்டோ யூனியனா இருந்தாலும் சரி, கார் டிரைவர் யூனியனா இருந்தாலும் சரி, டாக்டர் யூனியனா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூட வாத்தியார் யூனியனா இருந்தாலும் சரி, தனி வாத்தியாரா நல்லவரா இருப்பாரு, தனி டாக்டர் நல்லவரா இருப்பாரு, தனியா ஒரு வாகன ஓட்டுநர் கூட நல்லவரா இருப்பாரு. யூனியன் டாக்டர் யூனியன் ஆயிட்டாங்கன்னா நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க, நம்ம எல்லாரும் அந்த பலத்தை வந்து காட்டி நாங்க ஸ்ட்ரைக் பண்ணிடுவோம், பள்ளிக்கூடத்தை மூடிடுவோம், ஆஸ்பத்திரி சீல் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அநியாயமா நியாயமான கோரிக்கைகள்லாம் இல்லாத வகையில் என்ன செய்யறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடிய எதனால இதெல்லாம் வருது? ஊழியருக்கு உள்ள கடமை உங்களுக்கு வழங்கல. இந்த நிறுவனத்துல வேலை செய்யறோம், வேலை செஞ்சா நமக்கு சம்பளம், அந்த வேலையை நம்ம கரெக்டா செய்யணும், சொன்ன சம்பளத்தை ஒழுங்கா தர்றானா, வருஷம் வருஷம் இவ்வளவு கூட்டணும் இருக்காங்க கூட்டுறானா என்று அந்த விவரங்களை நீங்க பார்க்கலாம். அதெல்லாம் கரெக்டா வந்துட்டு இருந்துச்சுன்னா மேற்கொண்டு தேவை என்று சொன்னால் கோரிக்கைக்கு நல்லா கேட்கலாம். ஒரு முதலாளிக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் பேசிவிட்டு ஐயாயிரம் ரூபாய் தாங்கன்னு கேட்கறது தப்பு இல்லை. நல்ல நிறுவனம் நல்ல வளர்ச்சியா இருக்கு, செழிப்பா இருக்குது, நம்ம உழைப்பதற்கு அவசியமா இருக்குது, முதலாளியை பார்த்துட்டாங்க கேட்கலாம். எப்படி கேட்கணும்? நம்ம சேர்ந்து கேட்கணும். யூனியன் ஆகிட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து நிறுத்தி வேலையை, ஒரு பஸ் ஓடாத பெருமாள், அதான் பஸ் முதலாளிக்கு நஷ்டம், நாட்டு மக்களுக்கு நஷ்டம். பொதுத்துறை நிறுவனங்களா இருக்குன்னு, அப்ப அந்த நிறுவனங்கள் மட்டும் நஷ்டப்படாது, மக்களுக்கு நஷ்டம். ஆஸ்பத்திரியை பூட்டினா டாக்டர் அந்த அரசாங்க ஆஸ்பத்திரி நடத்துறாங்க, அவனுக்கு ஒண்ணுமா நஷ்டம்? மக்களுக்கு நஷ்டம். அப்ப அந்த மாதிரி மக்களை பாதிக்கக்கூடிய மின்சாரம் உற்பத்தி பண்ண மாட்டோம்னு ஸ்ட்ரைக் பண்ணா மின்சார தட்டுப்பாடு வந்தா நாட்டுக்கு நஷ்டம். அப்ப இந்த யூனியன் சேருவது என்பதுல ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா இருக்கணும். யூனியன் சேரலாம், நமக்கு அநீதி இழைக்கப்படுகிறதா? இப்ப நம்மளே ஒரு ஒரு ஜமாத்தா இருக்கிறோம், இடஒதுக்கீடு தரலைங்கிறாங்க, அது வேணும், அது நியாயம், அதுக்காக எல்லாருமே சேர்ந்து கூட்டம் போட்டு கூடி வைக்கிறோம். ஏன்? நம்ம நியாயத்துக்காக வேண்டி கேட்கிறோம், நமக்கு தேவையானதை கேட்கிறோம். அதே நேரத்துல நம்மள ஒரு ஆளுக்கு இணைஞ்சுட்டான், ஒரு தப்பான காரியத்தை கும்ப ஒரு தப்பா நடந்துட்டான், அவனை பிடிச்சி உதைக்கிறாங்க, அவனை கூட சேர்ந்து போலாமா? எங்கால நீ எப்படி அடிக்கலாம்னு நம்மளாம் சேர்ந்து நியாயம் கேட்க போலாமா? போகக்கூடாது. ஏன்? நம்மளை சேர்ந்த ஒருத்தன் அநியாயம் செஞ்சதால அவருக்கு அடிச்சுக்கிறாங்க. நம்மளும் சேர்ந்து இருந்து அடி கொடுக்கணுமே தவிர நம்முடைய இந்த யூனிட் எதுக்கு பயன்படுத்தக்கூடாது, நம்ம ஆளுங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடாது, நியாயத்துக்கு பயன்படுத்தணும். அப்போ ஒரு சங்கமா இருந்தாலும் ஒரு இயக்கமா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நியாயத்திற்கு தான் அந்த கூட்டமைப்பை பலத்தை பயன்படுத்தணுமே தவிர அநியாயத்துக்கு பயன்படுத்தினால் அது கூட துரோகத்தில் முடியும், அது கூட வாக்குறுதி மீறுவதில் முடியும். என்ன செஞ்சு நீங்க வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதுக்கு மாற்றமாக முடியும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது இல்லாம இன்னும் நிறைய தொழிலாளிகள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வர பார்க்கலாம். உரிய சகோதரர்களே, முஸ்லிம்களுடைய தனி இடஒதுக்கீட்டுக்காக வேண்டி நம்ம ஜூலை மாதம் நான்காம் தேதி அன்று தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில ஒரு மாபெரும் மக்கள் சக்தியை திரட்டி நம்முடைய கோரிக்கையை அழுத்தமாக நாம் முன்வைத்தோம். இந்த கோரிக்கைக்கு பிறகு, இந்த கோரிக்கையை முன்வைத்த பிறகு இந்த கோரிக்கை சம்பந்தமான ஒரு பரிசீலனைகள் நடந்து கொண்டிருக்கு, ஒரு நன்மையாக இருந்தாலும் இந்த மாநாட்டிற்கு பிறகு பல இயக்கங்களுடைய வயிற்றில வந்து புளிய கரைக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த மாநாடு நடந்ததுல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டிட்டாங்களே, இது ஒரு கோரிக்கைக்காக அல்ல, அல்லா கூட்டணும், நம்மளா கூட்டணும், ஒரு நியாயமான கோரிக்கைக்காக வேண்டி நம்ம என்ன செஞ்சோம், அது கூடணும். அல்லா அல்லா மக்களுடைய மனசை மாத்தினா அல்லா கூட்டிக்கிட்டான். இது நபருக்கு கூடினது கிடையாது, இயக்கத்துக்கு கூடினது கிடையாது, யாருடைய பெருமைக்கு தம்பட்டம் அளிப்பதற்கு கூடியது கிடையாது. இந்த கோரிக்கை நியாயமாக இருக்கிறது, இவங்க நல்ல இடத்துல செய்யறாங்கன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், மக்களுடைய மனசை திருப்பி விட்டிருக்கிறான் என்று எடுத்துக்கொள்ளாமல் எல்லா முஸ்லிம் இயக்கங்கள் மத்தியிலேயும் இது ஒரு அதிர்ச்சி அலைகளை என்னது, இப்படி ஒரு வளர்ந்துட்டாங்களே, இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்ந்து விட்டார்களே என்கிற ஒரு காழ்ப்புணர்வு வந்து பல இயக்கங்களுடைய உள்ளங்கள்ல ஊடுருவி இருக்கிறது. அதோட இறுதியாக என்ன பண்றாங்க, இன்றைக்கு வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்றாங்க, எல்லாரும் ஒண்ணு சேர முடிகிறது. எதுக்காக வேண்டி? தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துங்கிற ஒரு இயக்கத்துக்கு எதிராக நாட்டில் உள்ள அத்தனை, தமிழகத்தில் உள்ள அத்தனை முஸ்லீம் இயக்கங்கள் லெட்டர் பேர்டு வச்சுக்கிறவங்க, அது மாதிரி உள்ள ஆள் ஆள் பலம் உள்ள எல்லாரும் கூட ஒன்னா சேர்ந்து கொண்டு இன்னைக்கு ஒரு ஆள் உயர போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கிற காட்சியை பாக்குறீங்க. என்ன ஆள் உயர போஸ்டரு? Thowheedh ஜமாத்துக்கு எதிராக ஒட்டக்கூடிய போஸ்டர்ல நியாயமான கோரிக்கை இருந்தா கூட ஒத்துக்கொள்ளலாம். அதுல சொல்லியிருக்கிற விஷயங்களை இது காழ்ப்புணர்ச்சி, ஆத்திரத்தினுடைய வெளிப்பாடு, இது மாதிரி நம்ம கூட்ட இயலாது. அவ்வளவு பேர் இந்த நமக்கு எதிராக திரண்டாங்களே, இவங்க அத்தனை பேர் ஒன்னா திரண்டுகிட்டு கூட கூட்ட இயலாது. நம்ம தனியா கூட்டிட்டோமா இல்லையா Thowheedh ஜமாத்துங்கிற பேர்ல இந்த பின்னாடி பேர் போட்டு அத்தனை பேர் ஒன்னாக திரண்டு நீங்க இதே மாதிரி ஒரு சமுதாயத்தோட கோரிக்கைக்காக வேண்டி ஒரு கூட்டத்துக்கு அழைப்பு கொடுப்பார்களேயானால் மக்கள் வரமாட்டார்கள். ஏன்? மக்களுடைய நம்பிக்கை அவர்கள் என்றோ இழந்து விட்டார்கள். மக்களுடைய நம்பிக்கைக்கு தகுந்தவாறு அவர்கள் நடக்கவில்லை. அவருடைய கடந்த கால செயல்பாடுகள், இயக்கம் என்ற அடிப்படையில் அவருடைய செயல்பாடுகள், அவருடைய நாணய நேர்மை ஒழுக்கம் எல்லாமே சந்தி சிரிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற காரணத்தினால அவங்க தனியாக அழைத்தாலும் இந்த மாதிரி மக்கள் நம்பி வர தயாராக இல்லை. அவர்கள் அனைவரும் சேர்ந்து அழைத்தாலும் மக்கள் வருவது தயாராக இல்லை என்ற காரணத்தினால அவங்க என்ன செய்யறாங்க, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு Thowheedh ஜமாத்துக்கு எதிராக மக்கள் எல்லாம் திருப்பிடுவோம். என்ன திருப்பிடுவோம்? இந்த திருவிடைச்சேரி சம்பவம், அதாவது போஸ்டர் மேட்டு என்னது, எங்க பார்த்தாலும் போகும்போது பார்ப்பீங்க. திருவிடைச்சேரிங்கிற ஊர்ல Thowheedh சகோதரர் ஒருத்தர் வந்து அடிக்கிறாங்க. நம்முடைய இடத்துல தொழில் கொண்டிருக்கும் பொழுது அடிக்கிறாங்க. அவருக்கு நியாயம் கேட்டு என்ன செய்யறாங்க, அவருடைய சொந்தக்காரர் ஒருத்தர், Thowheedh ஜமாத்தை சேராத ஒருத்தர் வந்து நியாயம் கேட்க போறாரு. கை கலப்பு ஏற்படுகிறது. அதுல அவர் துப்பாக்கி லைசன்ஸ் வச்சிருந்தவர் எடுத்து சொல்றாரு. ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, நாலு பேர் படுகாயம் அடைகிறாங்க. அந்த நாலு பேர்ல மூணு பேர் முஸ்லீம் அல்லாதவங்க. இது ஒரு சம்பவம் முடிஞ்சு வச்சுக்கிறார். இதுல Thowheedh ஜமாத்துக்கு சம்பந்தம் இருக்குதா? நம்ம வளர்த்ததா Thowheedh ஜமாத்தா? நம்ம இடத்துல தொழும் போது அவங்க அடிக்கிறாங்க. நம்ம பள்ளிவாசல்ல போய் அங்கேயும் தொழும்போது அடி விழுகல, நம்ம வேறாப்பா நாங்க தான் வந்து போறோம்னு வரும்போது அடிக்கப்படுறாங்க. அந்த சம்பவத்தை தூண்டுதல் காரணமாக இருந்தது நம்ம கிடையாது. வந்து சுட்டார் அவர் Thowheedh ஜமாத்துக்காரரா, ஆதரவாளரா, அனுதாபியா? அவருடைய மச்சான் அடிச்சு விட்டாங்கன்னு சொல்றதுக்காக என்ன செய்யறாரு, அவரு கூட வந்திருக்கிறார். இது எல்லாருக்கும் தெரிகிறது. இந்த பிள்ளை பேப்பர்ல போட்டிருக்காங்க பதினெட்டு பத்தொன்பது இயக்கம், இவங்க எல்லாம் நேரவே இந்த திருவிடைச்சேரிக்கே போய் விசாரணை நடத்துறாங்க. திருவிடைச்சேரி ஜமாத்து மக்களை சொல்லிட்டாங்க, இது Thowheedh ஜமாத் சம்பந்தம் இல்லை, இந்த துப்பாக்கி சூடு Thowheedh ஜமாத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஒரு Thowheedh ஜமாத் ஆளும் இல்லை என்று அவங்களும் சொல்லிவிட்டாங்க. இவங்க எடுத்த எல்லா ஆயுதம் முனம் வாங்கி போன உடனே என்ன பண்றாங்க, அது உண்மைக்கு மாற்றமா பொய்யான முறையில அந்த திருவிடைச்சேரியில துப்பாக்கி சூடு நடத்திய T N T J குண்டர்களை T N T J குண்டர்களை கைது செய்யணுமா? T N T J அந்த மாதிரி இதான் இதான் டாபிக். நான் என்ன கேட்கிறேன், எடுக்கிறதா எடுக்கிறாங்க, ஒழுங்கான ஒரு ஆயுதத்தை பொய்யில இருக்கிறது உலகத்துக்கே தெரியும். எந்த ஊர்ல இந்த சம்பவம் நடந்துச்சு அவனுக்கு தெரியும், அந்த மாவட்டத்துக்கு தெரியும், நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இதுக்கும் Thowheed ஜமாத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு தனி நபருடைய கோபத்தினால் ஏற்பட்ட ஒரு சம்பவம். இது மாதிரி காரியங்களை Thowheed ஜமாத்து நேற்றும் செய்யாது நாளைக்கும் செய்யாது என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் என்ன செய்யறாங்க? T N T J குண்டர்கள் என்ற உடனே உடனே போலீஸ்காரெல்லாம் டிபார்ட்மெண்ட்லாம் வந்து T N T J அள்ளி போயிடுவானா? ஒன்றும் நடக்க போறதில்லை. இந்த போஸ்டருக்கான ஒரு செலவு வந்து வேற நல்ல காரியம் செலவு பண்ணிருக்கலாமே தவிர, இவர்கள் போஸ்டர் அடிச்சோன்னு Thowheed ஜமாத்து மேல கை வச்சிருவானா? Thowheed ஜமாத்து செஞ்சதா இருந்தா கை வைப்பானே தவிர செய்யாத ஒரு காரியத்துக்காக வேண்டி கை வைக்கிற தைரியம் யாருக்காவது வருமா? எந்த அரசாங்கத்திலையும் கை வைக்கிறாங்க. நீங்க எல்லாரும் திரட்டிக்கு லட்சக்கணக்கான ஒரு நடத்தி போராட்டம் நடத்தினாலும் சரி, இந்த ஜமாத்து மேல கை வைக்க முடியாது. ஏன்? நாம தெளிவா இருக்கிறோம், அது மாதிரி செயல்களுக்கு அப்பாற்பட்டவர்களா இருக்கிறோம். அதனால இது மாதிரி போஸ்டர் ஓட்டினோம்னா அரசாங்கத்தை திரும்பி விடலாம் என்று நினைத்தால் அவர்கள் தோல்வி அடைவார்கள். இப்படி போஸ்டர் ஓட்டின உடனே பிற இயக்கத்து மக்களை எல்லாம் உசுப்பி விட்டு Thowheed ஜமாத்துக்கு எதிராக வன்முறையை தூண்ட வச்சிடலாம் என்று நினைத்தார்களே, ஆனால் அதுவும் தோல்வியில் தான் முடியும். அதில் அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள். மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார்கள். எந்த மக்களை தூண்ட நினைக்கிறார்களோ அந்த மக்கள் கொள்கையில் Thowheed ஜமாத்தில் இல்லாட்டாலும் நாணயம், நம்பிக்கை, நேர்மை இதுக்கெல்லாம் Thowheed ஜமாத் தான் சரியான இயக்கம் என்று நம்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால்தான் நம்ம அழைத்தவங்க வந்தார்கள், இடஒதுக்கீடு போராட்டத்திற்காக வந்தார்கள். அந்த மக்களை எல்லாம் இவர்கள் உசுக்கிவிட முடியாது. ஒரு காலம் இருந்தது, பொய்களையும் கட்டுக்கதைகளையும் கேட்டுக்கொண்டு மக்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய காலம் இருந்தது. அது இனிமே ஏற்படாது. எல்லாத்துக்கும் என்ன காரணம்? நீ பத்தொன்பது ஆயிரம் இயக்கத்தை வேணா சேர்த்துக்க, ஒண்ணு நடக்காது. இதெல்லாம் நம்ம கண்டிப்பா தேவை எதுக்கு நம்ம சொல்றோம்? போகும்போது உங்களுக்கு போய் போட்டாங்க அப்படின்னா சொல்லாங்க. பத்தொன்பது ஒண்ணா சேர்த்தாங்களே, பத்தொன்பது லட்சம் ஜனத்தை இன்னன்னாச கஜமும் உலக்கும் சஹாபாக்கள் வந்து சொல்றாங்க, மக்கள் எல்லாரும் உங்களுக்கு எதிராக வந்து வரட்டாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க, மக்கா காபிர்களும் மதீனா யூதர்களும் கிறிஸ்தவர்களும் எல்லாம் உங்களுக்கு எதிராக உண்டாயிட்டாங்க. அவங்களுக்கு ஆயிரம் ரெண்டு இருந்துச்சு, இப்ப உங்களுக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரட்டு விட்டார்கள் என்று சொன்ன பொழுது அந்த நல்லடியார்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹ், எங்களுக்கு எங்கள் இறைவன் போதும், நீ எல்லாத்தையும் சேர்த்துக்க, அவ்வளவு இயக்கத்தையும் அவ்வளவு சங்கத்தையும் ஒன்று சேர்த்துக்கொள், எங்களுக்கு எங்கள் இறைவன் போதும் என்று சொன்னார்கள் என்று அல்லாஹ் Quran ல சொல்லி காட்டுகிறானே, அந்த மாதிரி அல்லாஹ் போதுமானவன் என்ற நம்பிக்கையில் நம்முடைய பயணத்தை தொடர வேண்டும். இது போன்ற பொய்யான அவதூறு பிரச்சாரங்களினால் அவர்கள் மேலும் மேலும் சீரழிந்து, மேலும் மேலும் செல்வாக்கு வந்து, மேலும் மேலும் அட்ரஸ் இல்லாமல் ஆகுவார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நிகழ்த்தி காட்டுவான். அஸ்ஸலாமு அலைக்கும்.